எல்லாம் வல்ல இறைவனது திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் விறன்மிண்ட நாயனார். விறன்மிண்ட நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவராவார். அடியார்கள் மீது அன்பும் பக்தியும் கொண்டிருந்ததால் சிவபூதங்களின் தலைவராக சிவபெருமானால் நியமிக்கப்பட்டவர். சிவனடியார்களும் சிவபெருமானுக்கு இணையானவர்களே என்ற கருத்தாக்கத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் விறன்மிண்ட நாயனாரின் புராணம் விளங்குவது குறிப்பிடத்தக்கது. விறன்மிண்ட நாயனார் ஓய்வு நேரங்களில் அருகிலுள்ள சிவாலயங்களை தரிசனம் செய்ய பயணம் மேற்கொள்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். சிவனடியார்கள் மீது அளவு கடந்த பக்தி கொண்டிருந்த அவர் அடியார்களை வணங்குவதையும் அவர்கள் பெருமைகளை எடுத்து கூறுவதையுமே வழக்கமாகவும் கொண்டிருந்தார். ஒரு சமயம் திருவாரூர் கோயிலில் உள்ள தேவாசிரியன் மண்டபத்தில் விறன்மிண்ட நாயனார் சிவனடியார்களோடு சிவபெருமானின் பெருமைகளை பேசிக் கொண்டிருந்த போது திருவாரூர் ஈசனை வணங்குவதற்காக கோயிலுக்குள் வந்த சுந்தரமூர்த்தி நாயனார் அடியார்கள் பேசிக்கொண்டிருந்ததைக் கண்டு அவர்களை தொந்தரவு செய்ய வேண்டாம் என எண்ணி ஓரமாக ஒதுங்கிச் சென்று விடுகிறார். இதைக் கண்டு கோபமுற்ற விறன்மிண்ட நாயனார் சிவனடியார்களுக்கு வணக்கம் செய்யாமல் கோயிலுக்குள் சென்ற சுந்தரமூர்த்தி நாயனாரை சைவ சமயத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிறேன். மேலும் சிவனடியார்களை வணங்காமல் சென்ற சுந்தரமூர்த்தி நாயனாரை ஏற்றுக்கொண்ட திருவாரூர் தியாகராச பெருமானையும் சைவ சமயத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிறேன் என்று கூறுகிறார். விறன்மிண்டரது அடியார் பக்தியை அறிந்த திருவாரூர் தியாகராஜ பெருமானே சற்று மிரண்டு போய் சுந்தரமூர்த்தி நாயனாரை அழைத்து, நீ இங்கே வரும்பொழுது சிவனடியார்களுக்கு வணக்கம் செய்துவிட்டு வந்திருக்கலாமே, இப்போது அவர்களின் கோபத்திற்கு நீயும் ஆளாகி என்னையும் ஆளாக்கிவிட்டாய் என்று கூற, சுந்தரமூர்த்தி நாயனார் தியாகராஜ பெருமானை வணங்கி இப்போது நான் என்ன செய்வது என்று கேட்க, அதற்கு தியாகராஜ பெருமான் அவர்களை பற்றி பாடு என்று ஆணையிடுகிறார். அதற்கு சுந்தரமூர்த்தி நாயனார் எனக்கு பாடத் தெரியாதே என்று கூற, அப்போது தியாகராஜ பெருமான் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என அடியெடுத்து கொடுக்க, சுந்தரமூர்த்தி நாயனார் தேசமெல்லாம் உய்வதற்கு காரணமானதும் சைவ நெறியின் சீலம் விளங்கச் செய்வதுமான திருத்தொண்டர் தொகை திருப்பதிகத்தை தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்பதை முதலடியாக கொண்டு பாடி அருளுகிறார்.
சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்டர் தொகை பாடுவதற்கு காரணமாய் அமைந்த விறன்மிண்ட நாயனார் சிவபெருமான் அருளால் திருவடி நிழலை அடைந்து கணநாதராய் விளங்கும் பெரும் பேற்றினை பெற்றார். ஆண்டுதோறும் தமிழ் வருடத்தின் முதல் மாதமான சித்திரை மாதம் சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாக கருதப்படும் திருவாதிரை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் விறன்மிண்டர் நாயனாரின் குருபூஜையில் கலந்து கொண்டு விரிபொழில் சூழ் குன்றையார் விறன்மிண்டர் கடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவிலா அன்புடன் Kothamangalam Lena.